திருநெல்வேலி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அவரு நடத்தும் பள்ளி விஎஸ்ஆர் பள்ளி இந்தி பாடம் படித்து கொடுக்கிறார். இங்கு தமிழ் பேசும் குழந்தைகளுக்கு ஐநூறு ரூபாய் ஃபைன். டிஎம்கே போராடுகிறது.
ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தமிழினுடைய நிலப்பகுதியை வந்து ஐந்தா பிரிப்பாங்க இல்லையா? ஐந்து திணைகளோட இப்ப புதிதாக இன்னொன்னு சேர்க்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
திணறல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழ் பிள்ளைங்க, ஆனா அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது, பேச தெரியும் ஆனா எழுத படிக்க தெரியாது.
செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
அப்படியே இப்படி ஆப்போசிட்ல திரும்பினா இது ஒரு ஆச்சரியம். என்னன்னா வேற்றுமொழிக்காரர்களாக இருந்த போதும் கூட தமிழை எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரிந்தவர்கள் இந்த பக்கம் இருக்காங்க.
இது நேஷனல் பர்மிட் வண்டி, எனக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
எல்லா பாஷையும் தெரியுமா?
தமிழ் தெரியாதுங்கிறத நீங்க எப்படி எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க, எப்படி எல்லாம் சொல்லுவீங்க?
தமிழ் எனக்கு அவ்வளோ வராது அப்படி சொல்லிடுவேன்.
அவ்வளவா வராது. ஆ.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
யூஸ்வலாவே தமிழ் தெரியாதுங்க எழுத படிக்க, டைரக்டா சொல்லிடுறது. எனக்கு எதுவும் அது தப்பா தோணல எப்பவுமே.
இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
தமிழ் எழுத படிக்க தெரியாது.
அந்த மாதிரி சொல்லுங்க.
ஏன்னா தாய்மொழியில, அதனால.
ஐயா வாய பாரு, வள்ளல்ல.
நான் வந்து எப்படி சொல்வேன்னா, லைக் எனக்கு வந்து மூணு ஃபாரின் லாங்குவேஜ் தெரியும்.
மூணு என்னடா, மூவாயிரம் கூட பாரு. ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இப்போ வந்து தமிழ் படிக்க தெரியுமா இல்ல எழுத தெரியுமான்னு கேட்டா எனக்கு தமிழ் தெரியாது, சான்ஸ்கிரிட் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும் அப்படிலாம் சொல்லி சமாளிக்கிறது.
ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல என்னோட உரையாடுங்க.
ஹிந்தில ஒண்ணு, தெலுங்குல ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
பிரெஞ்சுல நீ என்ன பத்தி ஒரு
பிரெஞ்சு வந்து நான் ஸ்கூல் டைம்ல படிச்சிருக்கேன், எழுதிருக்கேன், டச் இல்ல.
திடீர்னு ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னா
கிடைச்சிருச்சுன்னா அப்படியே நொட்டிடுவாரு இவரு. அப்படியே யூரோப்ல போய் பெரிய தொழிலதிபர்.
ஹிந்தி தெரியுமா?
தெரியும், ஆனா வந்து கிராமட்டிக்கலா மிஸ்டேக் பண்ணுவேன், ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
அப்ப ஹிந்தியும் சரியா தெரியாது.
எப்படி அதை திருப்பி செய்யுங்க சார். Okay super.
வேற என்ன மொழி தெரியும்?
இங்கிலீஷ் தெரியும்.
ஆ, இங்கிலீஷ்ல கிரிட்டிசைஸ் பண்ணி நீ நான் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்.
அவ்வளோலாம் தெரியாது.
ஆக்சுவலா எந்த மொழியுமே நமக்கு சரியா பேச வரல, அப்படி ஒரு பாயிண்ட் இருக்கு.
தமிழ் தெரியாதுப்பா அப்படின்னு. உனக்கு தமிழ் தெரியாதா, தமிழ்நாட்டில் தானே இருக்க அப்படின்னு. ஏ நான் ஹிந்தி தெரியும், கேவியில் படித்தேன், அது மாதிரி நம்ம அப்படியே சொல்லி இது பண்ணிடலாம்.
இல்ல, நான் வந்து பிறந்த உடனே பாம்பே செட்டில் ஆயிட்டேன். அப்ப அதுக்கப்புறமா அங்க வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எனக்கு காட்டல தமிழ்ல படிக்க சொல்லி, அதனால எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்வேன்.
இத்தனை தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ஊரில் இருந்து கொண்டு புரியவில்லை என்றால் வெட்கம், வேதனை, அவமானம், குற்றம்.
அப்ப மராட்டியில ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க.
ஹிந்தியில பேசுவேன் சார். சின்ன வயசுல இருந்து ஹிந்தி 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 தான். மராட்டின்றது வந்து அவ்வளோ பெரிய பெரிய லாங்குவேஜா நாங்க எங்களுக்கு இருக்கல சின்ன வயசுல இருந்து.
அது எப்படி நீங்க அப்படி சொல்லுவீங்க?
என்னது?
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தீங்க.
வேண்டாங்க வேண்டாங்க.
மராத்திய நாங்க பெரிய லாங்குவேஜாக நினைச்சது இல்ல அப்படின்னு மதிப்பு குறைவாக பேசுறதுங்கிறது எப்படி சரி? பட் உங்களை அறியாமலே நீங்க அதான் சொன்னீங்க, நாங்க அது இம்பார்ட்டன்ட்டா நினைக்கவே இல்ல.
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது, சொன்னதை மட்டும் சொல்லு, தேவையில்லாம ஏதாச்சும் பேசுனேன்.
ஓகே, இப்ப தமிழ் கிளாஸ் போலாமா? நான் சில வேர்ட்ஸ் எழுதுறேன், ரீட் அவுட் பண்ண முடியாதான்னு பார்க்கலாம். ஓகே.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
ஆ, what is that? இந்த பக்கம் யாராவது சொல்றீங்களா கரெக்டா?
பண மதிப்பிழப்பு.
பண மதிப்பிழப்பு.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
அது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க பாருங்க. தாய்மொழி என்ன?
தாய்மொழி ஹிந்தி, பட் தமிழ் தான் ஜாஸ்தி யூஸ் பண்றது நாங்க பேசுறது.
அப்படியாமா, ரொம்ப நன்றிமா.
தி ரு சி ரம் சிரம் பழம்.
கேட்டா சொல்லும் முதலியா இழிக்கிற.
திருச்சிற்றம்பலம்.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
சி ரா நா தயார் பிச்சினதயார்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத.
சின்ன வேர்டா கொடுப்போம்.
சுத்தமா தெரியல.
சுத்தமா தெரியலையா? பெருசா எழுதவா?
இல்ல, என்ன எழுத்துன்னு தெரியாது.
என்னன்னே தெரியல.
எப்படி தெரியும்? படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினதில்ல.
என்னப்பா நீங்க தான்ப்பா?
அப்படி பண்ற? நான் ஹெல்ப் பண்ண தானே வந்தேன்.
தெரியல சார்.
ட்ரை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
சார் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சார். அது பதினேழு மேற்கணக்கு நூல்கள் இருக்கு, பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனிவே நாற்பது, கார் நாற்பது, கழுவை நாற்பது, ஐந்திணை ஐம்பது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்க பேரு?
பேரு சந்தியா.
சந்தியா. உங்க தாய்மொழி என்ன?
மராட்டி.
மராட்டி. மராட்டி.
அகழ்வாராய்ச்சி நடந்தது மதுரையில. ஒரு கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க. அதுல அந்துவன் அப்படின்னு ஒரு வார்த்தை பொறிக்கப்பட்டது. அந்த அந்துவன்ற வார்த்தையை தான் நான் என்னுடைய பிள்ளைக்கு வந்து வச்சிருக்கேன், என் பையனுக்கு வந்து.
ஏங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
வார்த்தையிலே நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தை ஒண்ணு கிடையவே கிடையாது. அதை நம்ம தான் அசியூம் பண்ணிக்கிட்டோம்.
ஏய் லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா.
மூஞ்சி மாறிடுச்சு பாத்தியா? ஏன்னா வேர்டுக்கு பவர் இருக்கு. ஏய் லூஸ் மாதிரி பேசானா டக்குன்னு அப்செட் ஆகுதுல.
சார் நான் அப்செட்லாம் ஆகல சார்.
உனக்கு கேமரா ஷாட் குறுக்கு.
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல. என்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படமா எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
மொழி என்ன என்னன்னு சொல்லுங்க. லாங்குவேஜ் பத்தி இவ்வளவு நேரம் பேசுனீங்க இல்ல, மொழினா என்ன அதை சொல்லுங்க முதல்ல. இன்னைக்கெல்லாம் தமிழை பத்தி வந்திருக்கோம், நான் காமனா கேக்குறேன், மொழினா என்ன?
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்க.
பாரதியார் நம்மளுக்கு தமிழ்நாட்டுல சொல்லியிருக்காரு, பதினெட்டு மொழி கூட பேசிட்டோம். சிந்தனை உங்களுக்கு உங்க மொழியை பத்தியே பற்று இல்ல, நான் கத்துக்கலாம் கூட வாழ்ந்துருவேன்னு சொன்னா என்ன சிந்தனை வரும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்திய தாய்மொழிங்கிறாங்க. நான் ஹிந்தி தான், ஆனா நான் விரும்பல. ஒரு மொழியை கொண்டு வந்து மத்த மொழியெல்லாம் அடக்குறீங்களே, அடக்குனா வெடிகுண்டு மாதிரி வரும்.
ஏதோ தவறுங்க. நான் என்ன அர்த்தம்? பேசிட்டே இருக்கிறியா? என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
நான் இங்க வந்தப்போ எங்க அப்பா என்ன தமிழ் மீடியத்துல சேர்த்தாரு. தமிழ்நாட்டுல இருக்கிறோம், நம்மள வாழ வச்ச பூமி, இந்த மொழி நம்மளுக்கு தேவை அப்படின்னாரு எங்க அப்பா. நான் தமிழ்ல படிச்சேன்.
நிறைய போடுறாங்க.
உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். பேஷண்ட் வந்துட்டு அவங்க சிம்டம்ஸ், அதாவது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு சொல்றச்ச உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுது?
தெரியல.
உங்களுக்கு தமிழ் அந்த டெப்தா தெரிஞ்சாதான் அந்த ஒவ்வொரு வேர்டுக்குமே ஒவ்வொரு மீனிங் இருக்கும். ஏன்னா தமிழ் வந்து ஒரு எக்ஸ்பிரசிவ் லாங்குவேஜ் சார். ஒரு வலிக்கு வலின்னு சொல்லுவாங்க, நோவுதுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் கொடையுதுன்னு சொல்லுவாங்க, ஜிவுன்னு கி கிழுக்குதுன்னுவாங்க.
ஐயா நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
ஒவ்வொரு வலியும் அவங்க சொல்லறச்ச நம்ம அந்த வலி உணர்ந்தாதான் கரெக்டான நான் நம்மளுக்கு அந்த அந்த ஒரு பாயிண்ட் கிடைச்சி we can give the correct medicine.
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ.
தொழிலுக்காக மட்டும் கத்துக்கிட்டவங்களா இருந்தா இதெல்லாம் பேச முடியாது. அப்ப லாஜிக்கலா அவங்களுக்கு தமிழ் வந்து தேவை சார்ந்து அவங்க படிச்சே இருந்தாலும் தமிழ் மீதான ஒரு பிரியம் அவங்களுக்கு எங்கேயோ ஒன்று இருக்க போய் தானே இந்த பார்ட் ஆஃப் the சொசைட்டியா மாறி இருக்காங்க.
தானே சப்ஸ்கிரைப் செய், சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா ரத்தம் கக்கி சாவிங்க.